ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்றது பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம வந்து ரவா பொங்கல் தான் பண்ண போகிறோம். நான் ரவையை வறுத்து வச்சிட்டேன். சிறுபருப்பும் வறுத்துட்டேன். இப்போ எடுத்துடலாம். எங்கள் பொண்ணு இவ்வளோ நேரம் இல்லை. ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இருக்கட்டும். பொங்கல் தாளிக்க நெய் ஊற்றிக்கலாம் ஒரு ஸ்பூனு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம், 4 மிளகு போட்டுக்கலாம், கொஞ்சம் முந்திரியும் போட்டுக்கலாம். இங்கே முறைச்சிக்கிட்டு இருந்தால் சரியாக வரும். இப்போ இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். ரவையும் சிறுபருப்பும் 1.5 கிளாஸ் வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம வந்து 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. கொதிக்கிட்டு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இதை நம்ம ஒரு வாட்டி கழுவிட்டு அதில் போட்டுடலாம். நல்லா கழுவிட்டோம். இது கூட சேர்த்துக்கலாம். டக்குன்னு ஈஸியான ஒரு பொங்கல் ரெடி ஆகுது. இப்போ நம்ம ஒரே ஒரு விசில் வச்சா போதும். பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு. நாங்கள் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு வேணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி நிறையா ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணுன்னா கொஞ்சம் கம்மியாக ஊற்றிங்க. பார்த்தீங்கன்னா ரவா பொங்கல் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.